ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல Mission Chapter one என்னோட முதல் பண்டிகையில் ரிலீஸ் ஆகிற ஒரு படம். ஸோ பொங்கலுக்கு வருதுன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அதே மாதிரி என்னுடைய ஃபேன்ஸும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். And thanks to Lyca Subaskaran sir and Tamilkumaran sir. ஒரு நல்ல டேட்ல படம் வர்றதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம என்னதான் ஆஹ், படம் ந- பண்ணியிருந்தாலும் அதை வந்து கரெக்டான தேதியில் வரும்போது அதுக்கு அதுக்கான வரவேற்பு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கூடுதல் வரவேற்பு கிடைக்கும். ஸோ படத்தை பற்றி சொல்லணும்னா, எஸ், என்னோட ஃபர்ஸ்ட் படம் ஏஎல் விஜய் சாரோட. ஆம், என்னோட I think நான் பண்ண படங்கள்லயே இது வந்து அதிக பொருட்செலவில் பண்ண படம் Mission. I am really happy and thanking Vijay sir for giving me this script. ஏன்னா இந்த கதை ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து வேற ஒரு கதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். திடீர்னு விஜய் சார் வந்து இந்த ஒரு மிஷன் கதையை சொன்னாரு. இமீடியட்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவர் என்ன சொன்னாருன்னா, சார் உங்களை வச்சுட்டு நான் வந்து ஆக்ஷன் இல்லாம பண்ண முடியாது, ஆக்ஷனும் இருக்கணும், அதே சமயத்துல என்னோட அந்த கோர் எமோஷன்ஸும் வச்சுக்கிறேன் சார், இந்த கதையில அது எல்லாமே இருக்கு அப்படின்னாரு. ஸோ ஆனா அதே மாதிரி I think இந்த படம் மிஷன் வுட் பி ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிம். ஸோ எல்லாருக்கும் விஷுவலா தியேட்டருக்கு நீங்க வந்து உட்காரும் போது சவுண்ட்லேருந்து விஷுவல்ஸ்லேருந்து அதே மாதிரி ஆக்ஷன் எல்லாமே வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிமா கண்டிப்பா மிஷன் இருக்கும். அண்டர் கரண்ட் எமோஷன் ரொம்ப அழகா டிராவல் ஆயிட்டு இருக்கும். எனக்கும் இயலுக்கும், நான் இயலை பத்தி சொன்னேன், wonderful kid. And yes, of course இதுல வந்து எமி ஜாக்சன் பண்ணியிருக்காங்க, அப்புறம் இமிஷா நிமிஷா பண்ணியிருக்காங்க, அப்புறம் அஹ், பரத், அப்புறம் அஹ், நாசர் சார் பையன், அஃப்கோர்ஸ் அபிஹாசன். ஸோ நிறைய பேர் இதுல அஹ், அஹ், கூட நடிச்சிருக்காங்க. And I'm really really happy that இந்த படம் அஹ், உம், ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஜிவி பிரகாஷ் ஆஹ், மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் இந்த படத்துக்கு. ஏன்னா இதுல வந்து ஆஹ், அதோட சாங்ஸ் நீங்க கேட்டிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் சாங் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த மெலடி சாங். அதுக்கப்புறம் அச்சமே அச்சமே, I think இங்க இருக்கிறவங்க பார்த்திருப்பீங்க. அது கூடிய விரைவில் அது ரிலீஸ் ஆகும். ஆஹ் அது வந்து நீங்க பார்க்கும் போதே அதோட சாம்பிள், அவரோட ஆர்ஆரோட சாம்பிள் அதுல தெரியும். ஸோ அதுதான் படத்தோட அந்த வேகத்தை கொண்டு போகும். ஸோ I'm sure நீங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுல ஒரு படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து டோட்டலா ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் லண்டன்லையும் மிச்சது இங்கே எடுத்தோம். ஆம், ஆல்ரெடி கிகி சொன்ன மாதிரி ஆஹ் எங்களோட ப்ரொடியூசர்ஸ் அகைன் ராஜசேகர் ரெட்டி சார், கிட்டத்தட்ட ஒரு நாலரை ஏக்கர்ல ஒரு மிகப்பெரிய செட். நீங்க படம் பார்க்கும் போது தெரியும், அந்த ஜெயில் செட்டே வந்து டோட்டலா இங்கே நாங்க போட்டு எடுத்தோம். இதுல என்னன்னா ஒரு நேச்சுரல் கலாமிட்டிஸ்னால ஒரு ரெண்டு தடவை அது வந்து செட்டு கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் இன்பிட்வீன் பிரேக் விட்டுட்டு வரும்போது, ஸோ அதனால திருப்பி ரீஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாம் பொருட்படுத்தாம எவ்வளோ செலவானாலும் ஆஹ் பரவாயில்ல சார், உங்க விஷன் அப்படியே வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு thank you so much. அதுக்கு வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் சப்போர்ட்டிவா கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் அதை இப்போ இன்னைக்கு எடுத்துட்டு அதை பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Because team is very very important. ஏன்னா ஏஎல் விஜய் சாருக்கு அவர் டீம் ரொம்ப ஸ்ட்ராங். எடிட்டர் பார்த்தீங்கன்னா ஆண்டனி சார், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டர் சில்வா மாஸ்டர், அப்புறம் சந்தீப் அஃப்கோர்ஸ் என்னோட டிஓபி. இந்த படத்துல நீங்க விஷுவல்ஸ் பாக்குறீங்க. அண்ட் அவரு கலக்கியிருக்காரு. ஏன்னா because I was wondering இது எப்படி இந்த என்ன டோன்ல வரப்போகுது அப்படின்ட்டு. அண்ட் ஒவ்வொரு ஷாட்டும் அவ்வளோ ஃபாஸ்ட். என்னை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ண விஷயம் என்னன்னா, I thought Vijay would be சரி வேற மாதிரியான ஒரு ஸ்டைல் ஆஃப் ஸ்பீடு கொஞ்சம் அப்படியே ஆஹ், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். பட் ரிலாக்ஸ் பண்றதுக்கு டைமே கொடுக்கல விஜய். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்டா அவ்வளோ மெட்டிகுலஸ் பிளானிங். ஏன்னா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் செட்ல இருப்பாங்க. ஸோ அது அது ஃபுல்லாக மேனேஜ் பண்ணி, I think அது அவர் நிறைய படங்கள் அந்த மாதிரி பெரிய படங்கள் ஹேண்டில் பண்ணதுனால என்னவோ தெரியல, அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் எங்க கூட ஒர்க் பண்ண assistant directors Ritha, Karthi and Kumi, so எல்லாருமே வாஸ் வண்டர்ஃபுல். ஸோ எல்லாருமே வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவா, நான் பேர் விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கங்க, because அவ்வளோ பேருமே அவங்கவுங்க வேலையை வந்து அவ்வளோ அருமையாக பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு அவுட்புட் கொண்டு வர முடிஞ்சுச்சு. ஏன்னா லண்டன்லயும் சரி அத்தனை கோஆர்டினேட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. நாங்க I think sir சொல்லுவாருன்னு நினைக்கிறேன், நாங்க போய் லேண்ட் ஆன உடனே you know queen வந்து அப்போ ஷூட் ஸ்டார்ட் பண்றோம், குவீன் இறந்துட்டாங்க, நோ ஷூட்ன்ட்டாங்க, one week mourning. So it was difficult task பிகினிங்லேருந்தே. So அதுக்கப்புறம் அது ஆல்டர்னேட் லொகேஷன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு, I think Vijay சார்னால தான் அது பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹீஸ் கம்ப்ளீட்லி அடுத்தது என்னன்னு உடனே திங்க் பண்ணக்கூடிய அளவுக்கு பயங்கர ஸ்மார்ட்டான மனுஷன். So I'm really really happy that working in this film with Vijay. And நிச்சயமா இந்த படம் உங்க எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமா இருக்கும். என்ன ஒரு வேற டைமென்ஷன்ல கண்டிப்பா இந்த படம் காட்டும். ஏன்னா எமோஷனலாகவும் சரி ஆக்ஷன்லையும் நாங்கள் நிறைய வித்தியாசமா சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அடுத்து என்ன அடுத்து என்னன்னு அடுத்தடுத்த பிளாக் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் எக்ஸைட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவுல இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஸோ பிகினிங்லேருந்து உங்களை எல்லாரையும் க்ளூ பண்ண வைக்கிற அளவுக்கு இந்த கதை, மகாதேவன் சாரோட கதை கண்டிப்பா அமைஞ்சிருக்கும். So I really thank Mahadevan sir for giving me this. இந்த ஒரு அருமையான கதையை ஆஹ், எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி ஆஹ், மகாதேவன் சார். ஏன்னா அது மட்டும் இல்லாம அவர் நிறைய நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்ல அவரே வந்து உட்காந்துருவார். இது கரெக்டா இந்த எந்தெந்த இடத்துல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவர் கேட்கறது. It is wonderful working in this team. So.